அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் சே முனியசாமி, தமிழ்துறை, Mannar Thirumalai Naicker கல்லூரி, மதுரை. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய பாடம் என்னவென்றால் தமிழக வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள். அதாவது வரலாற்று பாடத்தில் தமிழக வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள். வரலாறு என்பது நடந்த சம்பவங்கள், அது உண்மை சம்பவங்கள். வரலாறு என்பது வேறு, இதிகாசம் புராணங்கள் என்பது வேறு. இப்போ வரலாறு என்பது நடந்ததுக்கான அதுக்கான சான்றுகள் இருந்தால் அது உண்மை சம்பவமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தமிழக வரலாற்றை அறிய வேண்டும் என்றால் ஒரு பத்து வகையான சான்றுகள் இருக்கு. இந்த அடிப்படையில் நம்ம அணுகினால் தமிழக வரலாற்றை அல்ல, இந்திய வரலாற்றை அல்ல, உலக வரலாற்றை அறிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போவோம். தமிழக வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள்ல ஒன்றாவதாக என்ன வருதுன்னா புதைப்பொருள் ஆராய்ச்சி. அதாவது என்னன்னா அகழாய்வு பண்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஆராய்ச்சி என்னன்னா ஆதிச்சநல்லூர் கல்வி, ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சி தான். ஸோ புதைப்பொருள் ஆராய்ச்சி மூலம் நம்ம என்னன்னா தமிழக வரலாற்றை நம்ம அறிய முடிகிறது. அதே அதில் போல் அந்த மதுரையில் தெற்கு பகுதியில் கூட பழங்கால கற்கருவிகள் கற்கருவிகள் கண்டுபிடிச்சாங்க. இல்லை பல்லாவரத்தில் கூட கற்கால மனித சிலை கண்டெடுக்கப்பட்டது. ஆக புதைப்பொருள் பண்ணும் பொழுது சமீபத்தில் கூட ம மதுரை மதுரையை சுற்றி பக்கத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அகழாய்வு பண்ணியிருக்காங்க. பத்தாங்கப்பட்ட அகழாய்வு போய்கிட்டு இருக்கு. அப்போ கீழே தோண்டும் பொழுது அதுக்கான எனது வாழ்ந்ததற்கான ப பழைய மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் எல்லாம் கிடைக்குது. ரெண்டாவதாக இலக்கியங்கள் வாயிலாக பார்த்தீங்கன்னா இலக்கிய தமிழ் இலக்கியத்துக்கு பஞ்சமே இல்லை, ஒரு கடல் போல இருக்கு. அப்படிப்பட்ட இலக்கியங்களை வந்து ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று சமுதாய பின்னணி ஒன்று பார்க்கலாம், ரெண்டாவது அரசியல் பின்னணி. நீங்கள் சங்க இலக்கியம், காப்பியங்கள், கலைஞத்து பரணி எல்லாமே பண்டைய தமிழருடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய வாழ்வியல் முறைகள் அதை பற்றி முழுக்க முழுக்க இருக்குது. அப்போ இலக்கியங்கள் வாயிலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம். இலக்கியங்கள் வாயிலாக பல்வேறு வரலாற்று செய்திகள் நமக்கு கிடைக்கப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது மூன்றாவதாக கல்வெட்டுகள் வாயிலாக கிடைக்கப்படுகிறது. கல்வெட்டு இந்தியாவில் தான், இந்தியாவிலேயே அதிகமான கல்வெட்டு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம்னா தமிழகம் தான். கிட்டத்தட்ட தமிழகத்துல முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அதிகமாக இருந்தன சான்றுகள் சொல்லப்படுகிறது. உதாரணம் பார்க்கும்போது அரிட்டாப்பட்டி கல்வெட்டு, அழகர்மலை, கழுகுமலை, திருப்பரங்குன்றம், மாங்குளம், யானைமலை, திருச்சி, புதுக்கோட்டை, அந்த கொடுமையான்லாம் அதிகமான கல்வெட்டுகள் இருந்ததாக காண முடிகிறது. அடுத்ததாக பார்க்கும்பொழுது நான்காவதாக மெய்கீர்த்திகள். அதாவது மெய்கீர்த்தி என்பது ஒரு உண்மையான, அதாவது ஒரு மன்னனுடைய அவனுடைய புகழை, அவனுடைய வெற்றிகளை, அவனுடைய நல்ல செயல்களை பதிவு செய்யறது. பார்த்தீங்கன்னா ராச ராசராச வீரபாண்டி, சுந்தரபாண்டி அவங்களாம் பார்க்கும்பொழுது பதிவு இருக்கு. அடுத்து ஐந்தாவது பார்க்கும் பொழுது செப்பேடுகள் வாயிலாக என்ன பண்றோம், வரலாற்றை அறிய முடிகிறது. செப்பேடுல என்ன எழுதியிருக்குன்னா மன்னர் எடுத்த கொடை சிறப்பு, அவங்களுடைய புகழ் சிறப்பு, அவங்க வழங்கிய இந்த உத உதவிய செயல்கள் எல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். குறிப்பாக செப்பேடுன்னு சொன்ன உடனே நினைவுக்கு என்ன யாபத்துக்கு வரும்னா கரந்தை செப்பேடு யாபத்துக்கு வருது, சின்னமனூர், திருவாலாங்காடு செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடு, இதெல்லாம் மிக மிக பழமையான செப்பேட்டு வகைகளாக பார்க்க முடிகிறது. அடுத்ததாக தமிழக வரலாற்றை அறிய உதவக்கூடிய ஆறாவது சான்று என்னன்னா நாணயங்கள். அதாவது நாய நாணயங்களை காயின்னு சொல்லுவாங்க. அந்த நாணயங்கள் வாயிலாக நம்முடைய வரலாற்றை அறிய முடிகிறது. அந்த நாணயங்களை ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒன்று வந்து அயல்நாட்டு வாணிய வாணியங்கள் மூலம் வந்த நாணயங்களையும், உள்நாட்டுக்குள்ளே வெளியிட்ட மன்னர்கள் தங்களுடைய சின்னங்களை பொறித்த வரலாறு அதில் தென்படுகிறது. அடுத்து ஏழாவதாக தமிழக வரலாற்றை அறிவதற்கு மிகவும் உதவக்கூடிய சான்றுகள்ல வெளிநாட்டார் குறிப்புகள். அதாவது இங்கிருந்து கடல் கடந்து மண் கடந்து போறாங்க, அவங்க போகும் பொழுது இங்கேருந்து போறாங்க, அங்கேருந்து வர்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு யாரெல்லாம் அயல்நாட்டுக்கு வந்தாங்க அவங்கள பற்றி அவங்க குறிப்பெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த சம்பவங்கள் எழுதியிருக்காங்க. குறிப்பாக பார்க்கும்போது ரொம்ப பழமைவாதி பெரிப்ளூசு, கிரேக்க ரோமானியர், மெகஸ்தனி, யுவான் சுவாங் இவங்களுடைய குறிப்புகளை வச்சு பழைய வரலாற்றை நம்ம அறிய முடிகிறது. அடுத்து எட்டாவதாக பெரிய பெரிய கலைக்கூடங்கள், கோயில்கள், கட்டடங்கள்லாம் என்னது அதன் வாயிலாக வரலாற்றை அறிய முடிகிறது. உதாரணத்துக்கு பார்க்கும்போது மாமல்லபுரம், புதுக்கோட்டை மாவட்ட சித்தனவாசல், தஞ்சாவூர்ல பெரிய கோயில், அடுத்து வந்து திருமலை நாயக்கர் மகால் மதுரையில் அங்கே இருக்கு. அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இப்படி பழமையான கட்டடங்கள் வாயிலாக நம்ம வந்து வரலாற்றை அறியலாம். அடுத்து பார்க்கும்போது ஒன்பதாவதாக ஊர் பெயர்கள் வாயிலாக, ஊர் பெயர்கள், ஆவணங்கள், நாட்குறிப்புகள் இதன் வாயிலாக கூட வரலாற்றை அறிய முடிகிறது. பார்த்தீங்கன்னா தமிழக வரலாற்றுல ஊர் பெயர்கள்ல அரசன் வெற்றி பெற்றதெல்லாம் இடம்பெற்றிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சோழவந்தான் ஒரு ஊர் பெயர் இருக்கு, அதேபோல வீர சோழன் ஒரு ஊர் பெயர் இருக்கு. இப்படி இதுக்கெல்லாம் ஒரு கண்டிப்பா ஒரு வரலாறு வரலாறு இல்லாம இருக்காது. அப்ப அந்த மன்னனுடைய வெற்றியை பேசுவதாக இந்த ஊர் அமைகிறது. கடைசியா பார்க்கணும் நாட்குறிப்பு. இந்த நாட்குறிப்பு வாயிலாக தமிழக வரலாற்றை அறிய முடிகிறது. நம்ம நாட்குறிப்பு என்றவுடன் நம்ம சிந்திக்க வர்ற நபர் யார் என்றால் ஆனந்தராங்க பிள்ளை. அவர் தான் அவர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அவர் வந்து பிரெஞ்சு கம்பெனியில பெரிய அதிகாரியாக பணியாற்றினார். அப்படி பணியாற்றும் பொழுது அந்த ஒவ்வொரு நாளும் தன் வாழ்க்கையில காண்கின்ற, கேள்விப்படுகின்ற, உணர்கின்ற சம்பவங்களை மிக சிறப்பாக அந்த நாட்குறிப்புல டைரி எழுதிட்டே வராரு. அப்படி எழுதி வந்த டைரியை மொத்தமாக தொகுத்து அச்சிடும் பொழுது கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதியாக கிடைக்கப்படுகிறது. ஸோ இந்த பன்னெண்டு தொகுதியும் மிகப்பெரிய ஒரு நமக்கு சான்றாக இருக்குது. நம்ம சாதாரண டைரி நினைக்காத நினைக்காதபடி அது பெரிய வரலாறாக மாறி இருக்கு. ஆக தமிழக வரலாற்றை இது போன்ற சான்றுகள் மூலம் நாம் அறிய முடிகிறது. நன்றி, வணக்கம்.